ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி கட்டிங் வீடியோ பார்த்தோம். இப்போ தைக்கிற வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி இந்த பேண்ட்டை எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கட்டிங் வீடியோ பார்க்கலன்னா பார்த்துக்குங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்மளோட நாடா ரெடி பண்ணுற பீஸ் வெட்டி வச்சோம்ல, அதை வந்து இப்போ நம்ம அதை இடையில ஜாயின் போடுற மாதிரி இருக்குது. அதை மட்டும் ஒரு ஜாயின் போட்டுக்கலாம். நல்லா கட்டி தையல் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு அதை அப்படியே நம்ம நீட்டாக எடுத்துக்கலாம். எவ்வளோ அளவுக்கு நம்ம இடுப்பு அந்த பட்டி பீஸ் விட்டுருப்போம்ல, அதுலேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம அந்த ரெண்டு பக்கமும் கரை சைடு இருக்கிறதுனால அந்த சைடு மடிக்க தேவையில்ல. இப்போ இந்த ரெண்டு சைடும் நமக்கு கால் இன்ச்சு கால் இன்ச்சு மடிச்சுட்டு ரெண்டு பக்கமும் அப்புறம் க்ளோஸ் பண்ணுற மாதிரி அந்த பிசுறு உள்ளே போகிற மாதிரி நம்ம அதை வச்சு இப்படி தைச்சிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு, நல்லா ஈஸியாக கற்றுக்கலாம். பாருங்கள் ஃபுல்லாக அந்த வீடியோவை, அப்போ அந்த உங்களுக்கு புரியும். இப்போ வந்து ஃபுல்லாக தைச்சிக்கிட்டே வரலாம். இப்போ தான் நீங்கள் தைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இதை பாருங்கள், கண்டிப்பாக தைக்கலாம். இதுக்கு முன்னாடி கட்டிங் வீடியோ பார்க்கலன்னா அதையும் பாருங்கள். இப்போ வந்து இதை தைச்சிக்கிட்டே வரலாம். ரொம்ப ஈஸி மெத்தடு. முதல்ல வந்து இப்போ அந்த இடுப்புக்கு சு கட்டுற நாடாவை ரெடி பண்ணிக்கிட்டோம். இது துணி பத்தலைன்னா நீங்கள் வெள்ளை கலர் ரோப் பண்ணிக்கலாம். துணி இருந்ததுன்னா இதே இதிலே பண்ணிக்கலாம். இப்போ இதை பண்ணிட்டோம். இப்போ அடுத்து வந்து நம்ம இடுப்போட பட்டி பீஸ் இருக்குல்ல, அதை இது பண்ணிக்கலாம். இப்போ அது வந்து ஓப்பன் விடுற பக்கம் மட்டும் கொஞ்சம் ஒரு இன்ச்சு கேப்பில் நம்ம தைச்சிக்கிட்டே வரலாம். ஒன்றே முக்கால் கிட்ட தைச்சிக்கிட்டே வரலாம். நீட்டாக ஒரு தையல் போட்டுக்கலாம். ஒரு கோடு தையல் நல்லா ஒரு கட்டி தையல் போட்டு நீட்டாக ஒரு கோடு போட்டு அப்படியே ஒரு தையல் போட்டுக்கலாம். பிகினராக இருந்தீங்கன்னா கோடு போட்டு தைங்க. கொஞ்சம் தைக்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா கோடு போடாமலே தைக்கலாம். இப்போ இந்த இதில் என்ன பண்ணோம், நம்ம ரெண்டு சைடும் ஓரமும் நம்ம எப்படி இது அடிப்போமோ அது பேர் என்ன, புடவை ஓரம் அடிக்கிற மாதிரி இந்த ரெண்டு சைடும் அந்த கார்னரில் அந்த பிசுரை உள்ளே போக வச்சு நம்ம தைச்சிக்கிட்டு முடிச்சுக்கலாம். இது இப்படி தைக்கும் போது நமக்கு வந்து நாடா கட்டுறதுக்கு ஓப்பன் விடுவோம்ல, அந்த ஓப்பன் இந்த இடத்துல தான் வரும். இப்போ இந்த ரெண்டு பக்கமும் நம்ம தைச்சிக்கலாம். அவ்வளோதான், தைச்சாச்சு. இப்போ வந்து அந்த சைடு அந்த பக்கம் இருக்குல்ல, நமக்கு பிசுறு தெரியாமல் பண்ணணும். பிசுறு தெரியாமல் பண்ணால் தான் நமக்கு பக்கா ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போ வந்து இதை வந்து எப்படி பண்ணலான்னா, முதல்ல வந்து ஒரு பீஸை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு பீஸையும் வச்சுக்கிட்டு அப்படியே ரன்னிங்காக தானே வரும். இப்போ அதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு உள்ளே தள்ளி வைக்கணும் ஒரு பீஸை. இப்படி வச்சு இதை மாதிரி ஒரு மடக்கு மடக்கி இப்படி தைக்கும் போது நமக்கு பிசுறு உள்ளே போயிடும். அதனால் பக்கா ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போ வந்து அதையும் நல்லா பொடி தையல் வச்சுக்கிங்க. பொடி தையல் வச்சிங்கன்னா நல்லா ஃபினிஷிங் இருக்கும். அதனால் பொடி தையல் வச்சு தைச்சிக்கலாம். இப்போ அதை அப்படியே நார்மலாக நம்ம பண்ணி அப்படியே மேலே அது ஒரு திருப்பி இந்த பிசுறு தெரிகிற பக்கம் திருப்பி ஒரே ஒரு படிமான தையல், அவ்வளோதான். அவ்வளோதான் அந்த பெல்ட்டு பீஸு. நமக்கு இந்த இது கொஞ்சம் பிசுறு தெரியாமல் மட்டும் தைச்சிக்கிட்டா போதும், நல்லா பக்கா ஃபினிஷிங் கிடைக்கும். அவ்வளோதான், வே வே வேறு எதுவும் வித்தியாசம் இல்லை. இப்போ வந்து இப்போ இது வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துக்கிட்டு கரைப்பகுதியாக இருந்தால் அப்படியே மடித்து விட்டுலாம். க கரைப்பகுதி இல்லைன்னா லைட்டாக ஓரத்தில் இந்த நாடா சொருவோம்ல, அந்த ரோப்பு வந்து கரைப்பகுதி இல்லைன்னா லைட்டாக மடித்து விட்டுக்கலாம். லைட்டாக மடித்து விட்டு ஒரு தையல் போட்டுக்கிட்டோம் ஒரு கால் இன்ச்சுக்கு. இப்போ வந்து நம்ம அது ஒரு ஒரு இன்ச்சோ ஒரு ஒன்றரை இன்ச்சோ உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதுன்னு அதை நம்ம ஒரு மடிப்பு மடித்து இது பண்ணிக்கிட்டாக்கா நமக்கு இந்த இடத்துல நாடாவை சொருகிறதுக்கு இதுவாக இருக்கும்.
இதுக்கு தான் இந்த இந்த இடத்துல இப்படி பண்ணுறோம். இப்போ வந்து ஒரே லெவல்லே வச்சுக்கணும். ஏன்னா கொஞ்சம் மே மேலே ஏற்றி கீற்றி பண்ணிங்கன்னா கொஞ்சம் வந்து இதுவாகும், ஏற்ற இறக்கம் வரும். பேண்ட்டில் வந்து அப்புறம் இறக்கம் பெருசாகிற மாதிரி ஆகிடும். அதெல்லாம் எந்த அளவு நீங்கள் மார்க் பண்ணுறீங்களோ அதே அளவுக்கு மடிச்சிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கட்டு தையல் போட்டு வெளில வந்துடலாம். இப்போ வந்து நம்ம இந்த நாடாவை சுடுறோம்ல, அந்த இடத்துல மட்டும் ஒரு ரெண்டு மூணு ரஃப தையல் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு வாட்டி கட்டு தையல் போட்டுக்கிட்டிங்கன்னா பிரிஞ்சாலும் நம்ம அந்த இடம் பிரியாமல் இருக்கும். நம்ம கட்டு தையல் போட்ட இடம் மட்டும் பிரியாமல் இருக்கும். அது நீங்கள் எந்த அளவுக்கு லென்த்து தேவைப்படுதோ அந்த அளவுக்கு அதை பண்ணி அதை பண்ணிக்கிட்டாக்கா நமக்கு பிரிக்கும் போது இந்த உள்ளே மேலே ஏற்றி பாவாடை கட்டுவோம்ல, நாடாவை கட்டுவோம்ல, அப்போ வந்து ஈஸியாக இருக்கும் அந்த பேண்ட்டுக்கு. அதுக்கு தான் அந்த ஓப்பன் கொஞ்சம் வச்சுக்கிறோம். இவ்வளோ போதும் ஓப்பனு. ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு வச்சுருக்கேன் ஓப்பனு. இப்போ வந்துட்டு நம்மளோட நாடாவதில் நம்ம முதல்ல ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை கோர்த்து வெளில வந்துடலாம். அவ்வளோதான். இதுதான் அந்த ப மேலே பெல்ட் பட்டிக்கு தேவைப்படுற, இடுப்பு பட்டிக்கு தேவைப்படுற விஷயங்கள். இப்போ வந்து இதை என்ன பண்ணலாம், அந்த நாடா வெளியில் வராமல் இருக்கிறதுக்காண்டி அந்த பின் சைடில் நம்ம ஏற்கனவே ஒரு டாட் பிடிச்சோம்ல, அதில் ஒரு கட்டு தையல் போட்டு நம்ம பண்ணால் நாடா வெளியில் வராமல் இருக்கும். பிள்ளைகள்லாம் அவசரமாக கிளம்பும் நேரத்தில் சன்னத்தை உருவிக்கிச்சுன்னா அது திரும்பி மாட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம அது ஒரு போட்டால் நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்மளோட இப்போ இடுப்பு பெட்டியோட சென்ட்ரு மார்க் பண்ணிக்கணும். எல்லாத்துலேயுமே ஒரு சென்ட்ரு மார்க் பண்ணிக்கணும். சென்ட்ரு மார்க் பண்ணிக்கிட்டோன்னா நமக்கு வந்துட்டு அந்த சுற்றி நம்ம சுருக்கம் வைப்போம்ல, அப்போ வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் சென்ட்ரு மார்க். இப்போ வந்து நம்மளோட கீழ் பாட்டத்தை வந்து பேண்ட் எடுத்துக்கலாம். கீழ் பாட்டத்தில் வந்து கேன்வாஸ் இருக்குது. பேண்ட்டு கேன்வாஸ்ன்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதை வச்சு ஒரு மடக்கு, ஒரு சின்ன ஒரு கால் இன்ச்சு மடக்கி அந்த கேன்வாஸ் உள்ளே வச்சு நம்ம தைச்சிக்கலாம். இந்த இந்த மாதிரி தைச்சிக்கலாம். இப்போ வந்து அது ஒரு கால் இன்ச்சு இப்படி தையல் போட்டுக்கிட்டே வரோம். இந்த இப்போ அந்த வெள்ளை உள்ளே இருக்கிற அந்த வெள்ளை கலர் கேன்வாஸ் தெரியக்கூடாதுன்னா இந்த மாதிரி மடிக்கிறோம். இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக அதை கவர் பண்ணி மடிச்சிட்டோம். இப்போ நமக்கு தேவையான தையல் ரெண்டு மூணு தையல் போட்டுக்கலாம். ஒரு இதில் ஒரு நாலு தையலாவது கம்பல்சரி போட்டால் கொஞ்சம் ஸ்டிப்பாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி கேன்வாஸ் வச்சுருக்கனால நல்லா தான் இருக்கும். இப்போ தையல் போட்டால் இன்னும் நல்லா ஸ்டிப்பாக இருக்கும். இப்போ இதையும் வச்சுக்கிட்டோம். இதில் நீங்கள் டிசைன் தையல் போடணும் தெரிஞ்சாலும் அந்த மாதிரி போட்டுக்குங்க. இல்லை ஸ்ட்ரைட்டாக கோடு தையல் போட்டுக்கலாம். இது சுடி இப்போ ஸ்கூல் பேண்ட்டுன்றதுனால நான் இப்படி தையல் போட்டுக்கிட்டு வரேன். அவ்வளோதான். இது நம்ம ரெண்டு காலையும் முடிச்சுக்கிட்டோம். ரெண்டு காலையுமே தைச்சிட்டோம். அதே மாதிரியே இன்னொரு காலையும் தைச்சிக்கலாம். இதுதான் நமக்கு இந்த பேண்டில் பண்ணுற வேலையே ஃபஸ்ட்டு வேலை. இப்போ வந்துட்டு நம்ம வந்து நம்ம இந்த சீட் அளவு கொடுத்துருக்கோம்ல, ஒரு ஒம்பது இன்ச்சு கொடுத்துருக்கோம்ல, அதை இப்போ ஜாயின் பண்ணிக்கலாம். அதை ரெண்டுத்தையும் கரை சைடு இல்லைன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டுக்கலாம். கரை சைடாக இருந்தாக்கா நமக்கு பிசுறு தெரியாமல் நம்ம அதில் பண்ணணும்ல, இந்த இப்போ இடுப்பு பட்டியில் பண்ணணும்ல, அந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும். கரையாக இருந்ததுன்னா இது கரை கிடையாது, அந்த கரை பீஸுன்றதுனால அப்படியே தைச்சிக்கிட்டோம். இதுவே பிசுறு பீஸாக இருந்தால் அந்த மாதிரி தைக்கணும். இப்போ வந்து தைச்சிக்கலாம். இப்போ வந்து தைச்சிக்கிட்டு அதுக்கு மேலே ஒரு மடித்து ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். அப்படின்னா அப்படி பண்ணாக்கா நமக்கு வந்து பேண்ட்டு எவ்வளோ நாள் ஆனாலும் கிழியாமல் இருக்கும், தையல் தரமாக இருக்கும்.
இப்போ வந்து நம்ம வந்து அந்த பக்கமும் ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணி நமக்கு படிமான தையல் போட்டு முடிச்சுக்கலாம். இவ்வளோ தான் நம்மளோட பேண்ட் வந்து ரொம்ப ஈஸி. ஒரு பத்து நி பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இருந்தாலே அழகாக தைச்சிடலாம். இதையும் சென்டர் மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நம்ம சென்டர் பண் சென்டர் மார்க் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ வந்து நம்ம த இப்போ வந்து கால் சுற்று வச்சுக்கலாம். கால் சுற்று அஞ்சே முக்கால் இருக்குது. அந்த அஞ்சே முக்கால் வச்சு நம்ம இங்கே வந்து ஒரு இன்ச்சு விட்றோன்னா அப்படியே மேலே ஏற்ற மேலே ஏற்ற அப்படியே கம்மி பண்ணிக்கிட்டே வரணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு எட்டு இன்ச்சுக்கிட்ட நம்ம வந்து இதே லெவலில் போகலாம். அதுக்கு மேலே வர வர தொடை கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல, கீழே கால் கொஞ்சம் இதுவாக இருக்கும், தொடை கொஞ்சம் பெருசாக இருக்கும்போது நம்ம வந்து அப்படியே தையலை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டே வந்துக்கலாம். இப்போ நம்ம மேலே வரும்போது அப்படியே கொண்டாந்து அரை இன்ச்சில் விட்டுறோம். அந்த கரெக்டாக அந்த ஜாயிண்ட் வருது பார்த்திங்களா, அந்த இடத்துக்கிட்ட கரெக்டாக அரை இன்ச்சாக வரணும். அப்படி வரும்போது நமக்கு வந்து பேண்ட் வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அப்படியே மெல்ல மெல்லமாக குறைச்சிக்கிட்டே வரோம். அப்படியே வந்துட்டு இப்போ சென்டர் பாயிண்ட்டுக்கு வந்து அங்கேயும் மெல்ல மெல்லமாக கொ குறைச்சிக்கிட்டே போய் அங்கே போய் ஏ அங்கே போய் வரும்போது ஒன்று ஒரு இன்ச்சாக வந்துடணும். நம்ம தையலுக்கு எவ்வளோ விட்டோமோ அந்த அளவுக்கு நமக்கு அந்த இடத்துல க கீழே பாட்டத்துக்கிட்ட வந்துடணும். இவ்வளோ தான் நம்மளோட பேண்ட்டு வேலை. இப்போ இதோடைய கால் சுற்றியும் மார்க் பண்ணிக்கலாம். அஞ்சே முக்கால். இது நம்ம ரெண்டு பக்கமும் கால் சுற்று ஒரே அளவு வச்சுக்கணும், கொஞ்சம் மாறிடக்கூடாதுல்ல. அதனால் இஞ்சி டேப்பை வச்சு கரெக்டாக பார்த்துக்குங்க. இல்லை அளவு பேண்ட் இருந்ததுன்னா அளவு பேண்ட்டை வச்சு பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதான் நம்ம தையல் போட்டோம். இதுக்கு மேலே நம்ம இன்னொரு தையல் இதுக்கு மேலேயே போட்டாக்கா கிழியாமல் இருக்கும், நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ அவ்வளோதான் பெரட்டிட்டோம். இதை நல்ல பக்கத்துக்கு கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம அது ஏற்கனவே பண்ணி வச்ச பெல்ட் பீஸ் இருக்குல்ல, அதை வந்து ராங் சைடு திருப்பிக்கலாம். அதை வந்து ராங் சைடு திருப்பிக்கணும். இந்த பேண்ட்டு பீஸை வந்துட்டு நல்ல பக்கம் திருப்பிக்கணும். இப்படி திருப்பிக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம அந்த பேண்ட்டு துணியை கொண்டு வந்து இதை அப்படியே தலைக்கீழ அந்த பேண்ட்டு தைச்சி அப்படியே இப்படி வச்சு பார்க்கணும். வச்சு பார்த்தா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அந்த மாதிரி தைச்சி பா வச்சு பார்த்து நீங்கள் தைங்க. இப்போ வந்து நம்ம வச்சுக்கிட்டோமா, இப்போ வச்சுக்கிட்டு நம்ம இதோட சென்டர் பாயிண்ட்டு நம்ம எந்த இடத்துல சுருக்கம் வைக்க போகிறோமோ அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து பின் குத்திக்கணும். அப்போ வந்து நமக்கு அந்த சு எவ்வளோ பேலன்ஸ் துணி இருக்கோ அந்த இடத்தெல்லாம் நம்ம சுருக்கு வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ இது இதோட இது பண்ணிக்கிட்டோமா. இப்போ வந்து அதில் ரெண்டு பக்கமும் நாச்சஸ் போட்டோம்ல முதலையே, அந்த நாச்சஸ் எடுத்து ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து இப்போ வந்து தைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து இந்த ரெண்டு சென்டர் பாயிண்ட்டையும் ஒன்றா வச்சு நம்ம அப்படியே தைச்சிக்கிட்டே வரலாம். ஒரு அரை இன்ச்சு அரை இன்ச்சு தையல் கொடுத்துருக்கோம். அந்த அரை இன்ச்சு கேப்லேயே நம்ம தைச்சிக்கிட்டே வரலாம். நமக்கு ரொம்ப ஈஸி. நீங்கள் ரொம்ப இது சிரமம்லாம் கிடையாது. பேண்ட்டு சுடிதார் இது ரெண்டும் ரொம்ப ஈஸி. இதை ஸ்டார்டிங்கில் நீங்கள் பழகுறீங்கன்னா இதை பழகுங்க. அதுக்கப்புறம் ஜா ப்ளவுஸுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ மிச்சம் இருக்கிற பேலன்ஸ் துணியெல்லாம் இந்த சென்டரில் நீங்கள் சென்டரில் வைக்க போகிறீங்களா சைடில் வைக்க போகிறீங்களா அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்போ வந்து நம்ம வந்து இந்த ரெண்டு பக்கமும் சென்டர் பாயிண்ட் பார்த்து நம்ம வந்து இப்போ ஒரு சுருக்கம் வச்சுக்கலாம். ஒரு ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு கேப்லேயே நம்ம சுருக்கம் வச்சுக்கலாம். மடிப்பு வந்து ஒரு ஒரு இன்ச்சாக இருக்கணும். இப்போ மடிச்சுக்கிட்டோம்.
மடிச்சுக்கிட்டு இப்போ இந்த பக்கம் மூணு வந்திருக்கு, இந்த மூணையும் தைச்சிக்கலாம். இப்போ அடுத்த பக்கமும் மூணு வரும், ரெண்டு பக்கமும் வரும். இந்த பக்கம் மூணு வரும், இந்த பக்கம் மூணு வரும். அப்படி வைக்கணும் கணக்கு வச்சு. அதுக்கு தான் நம்ம வந்து இந்த சென்டரில் வந்து பின் குத்திக்கிறது, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும்ன்றதுனால. இப்போ வந்து அந்த பக்கமும் நம்ம அப்படியே சுற்று சுருக்கு வச்சுக்கிட்டே வரோம். மொத்தம் வந்து இந்த பக்கம் மூணு, இந்த பக்கம் மூணு, ஆறு வந்திருக்கு. இதான் நம்மளோட தையலோட சின்ன சின்ன விஷயத்தை பார்த்தாலே நம்ம ஈஸியாக தைச்சிடலாங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. தையலில் வந்து தையல் தொழில் என்றைக்குமே அழியாதது. அதனால் அதை நல்லா கற்றுக்குங்க. நல்லா தைக்க ஆரம்பிச்சிங்கன்னா நல்லா ஆர்டர் வரும். ந நம்ம நல்லா தைக்கிறதுல தான் இருக்குது. நல்லா தைச்சிட்டோன்னாலே நமக்கு வந்து நம்ம எதிர்பார்க்கவே தேவையில்ல, தன்னால் ஆர்டருங்க வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அடுத்த பக்கமும் நம்ம சுருக்கத்தை வச்சுக்கிட்டே வரலாம். இப்போ அடுத்த பக்கமும் இந்த பக்கமாக மூணு, அந்த பக்கம் மூணு, மொத்தம் ஆறு வச்சுக்கலாம். நம்ம இது சென்டரில் வைக்கிறோம், ஸ்கூலு பேண்ட்டுன்றதுனால சென்டரில் வைக்கிறோம். நீங்கள் நார்மல் சுடிதாரோட பேண்டாக இருந்தால் சைடில் வைக்கலாம். இப்போ வந்து நம்ம சுற்றி தையலை போட்டு வெளில வந்துக்க வேண்டியது, அவ்வளோதான். இப்போ வந்து என்ன பண்ணுறோம், நம்ம ரெண்டு தையல் போட்டிருக்கோம் அதுக்கு மேலேயே. இப்போ வந்து அதுக்கு மேலே ஒரு படிமான தையல் படிமான தையல் போட்டுக்கலாம். இப்போ எடுத்துக்கலாம். சென்ட்ரு நல்ல பக்கத்துலேருந்து அப்படி திருப்பிக்கணும் அந்த பக்கம். இப்போ நமக்கு இது வந்து ராங் சைடு சைடில் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து தையல் போட்டு ரெண்டு தையல் போட்டுக்கிட்டோம். இப்போ அதை வெளியில் வந்து நம்ம அப்படியே இதுக்கு மேலே ஒரு படிமான தையல் இதை போட்டுக்கிட்டே வரோம் பாருங்கள். படிமான தையல், இந்த படிமான தையல் போட்டாக்கா நமக்கு பேண்ட்டு கிழியவே கிழியாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து அதையும் தச்சு வெளில வந்துட்டோம். இவ்வளோ தான் நம்மளோட பேண்ட்டோட வேலை முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாவது டவுட்டுனாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் அதுக்கு சீக்கிரம் ரிப்ளை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் நம்மளோட ஈஸியான பேண்ட்டு கட்டிங் வேலை முடிஞ்சு.